அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லது முன்னுக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உலகத்தில் இன்னைக்கு நிறைய பேர் வந்து சரித்திரத்தில் இடம்பெறுகிறார்கள், சாதனை சாதனையாளர்களாக வலம் வருகிறார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு பின்னால் மிகப்பெரிய மிகப்பெரிய காரணங்கள்லாம் அடங்கியிருக்கு. என்ன காரணம்? அவங்களுடைய லைஃப்பில் அவங்களுடைய லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயங்கள், அந்த பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய பின்னணி. நான் வந்து வாழ்க்கையில் இன்றைக்கி வந்து பேரும் புகழ்லாம் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னா அதற்கு சில அடிப்படையான காரணங்கள்லாம் இருக்குது அப்படிலாம் சொல்வதை நம்ம பார்த்துருப்போம், அல்லது கேள்விப்பட்டிருப்போம், அல்லது அது சம்மந்தமாக ஏதாவது நம்ம நூல்களை படிச்சிருப்போம். நம்முடைய இந்தியாவில் வாழ்ந்த எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ லீடர்ஸ்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? நம்முடைய நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள், ஜனாதிபதி அவர்கள், இன்னும் அவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்த எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒரு விதமான வரலாறு ரீதியாக அடிப்படை காரணங்கள்லாம் இருக்கும். அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா தெரியும், நீங்கள் எப்படி இந்த விஷயத்தில் இந்த அளவுக்கு பேரும் புகழும் சம்பாரிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதில் மிக முக்கியமான காரணம் என்னன்னா பொறுமை. பொறுமை மிக மிக அவசியம். இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம முன்னுக்கு வரணும், ஜெயிக்கணும் அல்லது வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா பொறுமையாக இருக்கணும். பொறுமை தான் வெற்றியினுடைய முதல் படி. பொறுமை தான் நம்ம வெற்றி பெறுவதற்குண்டான அடிப்படை காரணங்களில் மிக முக்கியமான காரணம். பொறுத்தவர் பூமியை ஆளுவார், பொறுத்தவர் இந்த உலகத்தையே அவங்க ஆளுவாங்க. பொறுமை இல்லை அப்படின்னா நம்ம ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயத்தையுமே இழந்துருவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் கேளுங்க, நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் எப்படி எப்படிலாம் வந்து கடந்து வந்தீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க அது எல்லாத்துக்கும் ஒரு சில அடிப்படையான ரீசன், காரணங்களை முன் வைப்பாங்க. அப்போ பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம எந்த துறையாக இருந்தாலும் சரி அதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது மிக உண்மையான விஷயம். பொறுமையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல பேசுவான். எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி பேசுவானோ அங்கே பொறுமையை பற்றியும் பேசுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள். அல்லா இடத்துல நம்ம சர்வ சாதாரணமாக உதவி தேடுவதாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு தன்மை மிக முக்கியம். ஒன்று தொழுகை இருக்கணும், ரெண்டாவது பொறுமை இருக்கணும். ரெண்டுமே இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய முடியாது? வெற்றியினுடைய முதல் படியே வந்து பொறுமை தான். அந்த பொறுமையை வந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஒட்டு மொத்தமாக நாம் இழந்துடவும் கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா அதே வசனத்தை சொல்கிறான், இன்ன அல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். அப்போ வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், அல்லது நம்ம சரித்திரத்தில் நம்ம வந்து இடம் பெறணும் அப்படின்னா பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் சாத்தியமாகும். ஏன்னா நம்முடைய நமக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ நபிமார்கள், சஹாபாக்கள், நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், நிறைய பேர் நபர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகள் படித்து பாருங்கள். அவங்க எப்படி எப்படிலாம் நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா பொறுமையாக இருந்தோம். பொறுமை தான் நம்முடைய உயர் உச்ச உயரத்தினுடைய உச்சத்திற்கே கொண்டு செல்லும். பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொறுமை கடலை விட பெரியது அப்படின்வாங்க. அஸ்ஸபுரு நிஸ்ஃபுல் ஈமான் என்று சொன்னார்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொறுமை ஈமானுடைய ஒரு அங்கம், பொறுமை ஈமானுடைய ஒரு பார்ட். அப்போ நாம் இந்த விஷயத்தில் என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படணும். அது இந்த உலகத்துடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ரெண்டுலையுமே பொறுமை முக்கியம். நம்ம ஒரு ஸ்கூல் படிக்கிற மாணவராக இருந்தாலும் சரி, அல்லது ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடிய பெரிய பெரிய ஆஃபீஸ்க்கு போகக்கூடியவங்க, அல்லது வீட்டு ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அல்லது யாரோ எவரோ இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலத்தில் பொறுமையோடு, நிதானத்தோடு, விவேகத்தோடு நாம் செயல்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியான முறையில் நடந்தோம் என்று சொன்னால் அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோரையும் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் நிதானத்தோடு விவேகத்தோடு வாழ்வதற்குண்டான வழிகளை அந்த எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் லேசாக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.